Badr யுத்தம் ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு. பத்ர் யுத்தம் நடைபெறுவதற்கு முன் இருந்த சூழ்நிலைகளை நாம் ஆராய்ந்து பார்த்தோமானால், இறைத்தூதர் அவர்களும் அவர்களது அருமை தோழர்களும் மக்கத்து குறைஷிகள் தந்த சொல்லொன்னா வன்கொடுமைகளை சகித்தும் பொறுமையுடன் தங்களது இறை நம்பிக்கையை பாதுகாத்து வந்தார்கள். ஒரு கட்டத்தில் இறை நிராகரிப்பாளர்களின் கொடுமைகள் எல்லை மீறி சென்று கொண்டிருக்கவே தாங்கள் ஏற்றுக்கொண்ட இறை மார்க்கத்தை பாதுகாக்கவும் தங்களது உயிர் உடைமைகளை பாதுகாத்துக் கொள்ளவும் அபிசீனியா மற்றும் மதினாவை நோக்கி ஹிஜ்ரத் மேற்கொண்டார்கள். இதனையும் பொறுக்காத குறைஷிகள் Islam த்தையும் அதனை பின்பற்றும் முஸ்லிம்களையும் அவர்கள் அடைக்கலம் தேடிச் சென்ற இடங்களையெல்லாம் சென்று இஸ்லாமிய ஊற்றை அதன் ஆரம்ப பிராவகத்திலேயே அடைத்துவிட அழித்துவிட நாடினார்கள். அந்த வகையில் மதினாவிற்கு அடைக்கலம் தேடிச் சென்ற முஸ்லிம்களையும் நிம்மதியாக இருக்கவிடக் கூடாது என தீர்மானித்த குறைஷிகள் தங்களது முழு பலத்தையும் திரட்டிக் கொண்டு மதீனாவை நோக்கி படையெடுத்தார்கள். இப்பொழுது தங்களது உயிர்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஆயுதம் ஏந்துவதை தவிர வேறு வழி இருக்கவில்லை முஸ்லிம்களுக்கு. எனவே தற்காப்பு யுத்தத்திற்கு தயாராகுமாறு தனது தோழர்களுக்கு இறை தூதர் அவர்கள் அறிவிப்பு கொடுத்தார்கள். இதிலிருந்து தங்களது இறை நம்பிக்கையை பாதுகாத்துக் கொள்வதற்கு வரிசையாக பல போர்களை சந்திக்க வேண்டியிருந்தது. இதிலிருந்து தங்களது இறை நம்பிக்கையை பாதுகாத்துக் கொள்வதற்கு வரிசையாக பல போர்களை சந்திக்க வேண்டியிருந்தது முஸ்லிம்களுக்கு. இன்னும் அனைத்து போர்களுக்கும் பத்ர் போருக்கும் பல வித்தியாசங்களும் இன்னும் சிறப்பு தகுதிகளும் இருந்தன. இது முஸ்லிம்களின் ஜீவ மரண போராட்ட யுத்தமாகும். இதில் முஸ்லிம்கள் வெற்றி பெற்றால் Islam பாதுகாக்கப்படும். முஸ்லிம்கள் தோற்றிவிட்டால் Islam த்தை பின்பற்ற ஆள் இல்லாத அளவுக்கு அழிவுதான் ஏற்படும் என்ற நிலையில்தான் முஸ்லிம்கள் இருந்தனர். இந்த போரில் கலந்து கொண்டவர்களை இறை நம்பிக்கையில் முந்திக் கொண்டவர்கள் என்றழைக்கப்படுகின்றனர். ஆம், முன்னூற்று பதிமூன்று முஹம்மதுகள் ஆயிரம் அபூஜஹ்லை எதிர்க்க களம் நோக்கி வந்திருந்தனர். முஸ்லிம்களின் தரப்பில் முன்னூற்று பதிமூன்று வீரர்களும் அவர்களில் இருநூற்று முப்பத்து ஆறு பேர் அன்சாரிகளும் எழுபத்தி ஏழு பேர் முஹாஜிர்களாகவும் இருந்தனர். இன்னும் முஸ்லிம்களிடம் எழுபது ஒட்டகங்களும் மூன்று குதிரைகளும் இருந்தன. இதனை கொண்டே மாற்றி மாற்றி பயணம் செய்து போர்க்களம் நாடி வந்திருந்தனர். இப்பொழுது இறை தூதர் அவர்கள் இறைவனிடம் பிரார்த்திக்க ஆரம்பித்தார்கள். இறைவா, நீ எனக்கு வாக்களித்தவற்றை நிறைவேற்றி தருவாயாக. இறைவா, இந்த சின்னஞ்சிறு கூட்டத்தை நீ அழித்து விட்டால் இந்த பூமியில் உன்னை வணங்குவதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள் என்றும் பிரார்த்தித்தார்கள். அப்பொழுது இறை தூதர் அவர்களின் மீது போர்வையை போர்த்திக் கொண்டே அபூபக்கர் அவர்கள் கூறினார்கள், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, எனது தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும். இறைவன் உங்களது கோரிக்கைகளை நிச்சயம் ஏற்றுக்கொள்வான். விரைவில் உங்களது கோரிக்கைகள் நிறைவேற்றி வைக்கப்படும் என்று கூறினார்கள். அபூபக்கர் அவர்களின் இந்த ஆறுதல் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே களம் நோக்கி இறை தூதர் அவர்கள் வந்தார்கள். அதி சீக்கிரத்தில் இக்கூட்டத்தினர் சிதறடிக்கப்பட்டு புறங்காட்டி ஓடுவர். அத்தியாயம் ஐம்பத்தி நான்கு வசனங்கள் நாற்பத்தி ஐந்து என்ற வசனத்தை இறைவன் அருளினான். இறை தூதர் அவர்கள் இந்த வசனத்தை ஓதிக்கொண்டே களம் நோக்கி விரைந்தார்கள். மேலும் அந்த சம்பவம் குறித்து இறை வசனம் இவ்வாறு சான்று பகிர்ந்து கொண்டிருக்கின்றது. நினைவு கூறுங்கள், உங்களை ரட்சிக்குமாறு உங்கள் இறைவனின் உதவியை நாடிய போது அணி அணியாக உங்களை பின்பற்றி வரக்கூடிய ஓர் ஆயிரம் மலக்குகளை கொண்டு நிச்சயமாக உங்களுக்கு உதவி புரிவேன் என்று இறைவன் உங்களுக்கு பதிலளித்தான். அத்தியாயம் எட்டு வசனங்கள் ஒன்பது. இறை தூதர் அவர்கள் அமர்ந்து போர் நடவடிக்கைகளை காண்பதற்காக நபித்தோழர்கள் ஒரு மேடை ஒன்றை அமைத்தார்கள். அதில் அமர்ந்து கொண்டிருந்த இறை தூதர் அவர்களுக்கு அபூபக்கர் அவர்கள் காவலாக நின்று கொண்டிருந்தார்கள். இப்பொழுது போர் தொடங்கியது. வலது பக்க அணிக்கு அபூபக்கர் அவர்களும் இடது பக்க அணிக்கு அலி அவர்களும் தளபதிகளாக இருக்க போர் ஆரம்பமாகியது. இந்த போர் நடைபெறும் சமயத்தில் அபூபக்கர் அவர்களது மகன் அப்துர் ரஹ்மான் Islam த்தை ஏற்றிருக்கவில்லை. அவர் குறைஷிகளின் பக்கம் இருந்து கொண்டிருந்தார். இன்னும் குறைஷிகளின் சார்பாக போருக்கும் வந்திருந்தார். போர்க்கள காட்சியினூடே நடந்த இந்த சம்பவத்தை பின்னாளில் அசை போட்ட தந்தைக்கும் மகனுக்கும் இடையே நடந்த இந்த உரையாடல் இஸ்லாமிய வரலாற்றில் இறை நம்பிக்கைக்கும் இறை நிராகரிப்பிற்கும் இடையே உள்ள கொள்கை வித்தியாசத்தை அளவிடக்கூடிய நிகழ்ச்சியாக அமைந்துவிட்டது. ஆம், ஒரு நாள் மகன் தந்தையை நோக்கி சொன்னார், Badr போர்க்களத்தின் பொழுது தந்தையே, உங்களது தலை எனது வாளுக்கு மிக அருகில் வந்தது. ஆனால் நீங்கள் எனது தந்தை என்ற காரணத்தினால் உங்களை தாக்காமல் விட்டு விட்டேன். பெற்ற பாசம் தடுத்து விட்டது என்று கூறினார். அதனை கேட்ட அபூபக்கர் அவர்கள் தாமதிக்காமல் கூறினார், மகனே, உனது தலை எனது வாளுக்கு அருகில் அப்பொழுது இருந்திருக்குமானால் இந்நேரம் நீ என்னுடன் பேசிக் கொண்டிருக்க மாட்டாய் மகனே. எனது வாளுக்கு உனது தலையை இரையாக்கி இருப்பேன் என்று கூறினார்கள். Badr போரில் எதிரிகள் தோற்கடிக்கப்பட்டார்கள். இன்னும் தலைமை தாங்கி வந்திருந்த மிக பிரபலமான குறைஷி தலைவர்கள் கொல்லப்பட்டும் விட்டார்கள். அதில் அபூ ஜஹல், உத்துபா, ஷைபா போன்ற குறைஷிகளின் தலைவர்களும் கொல்லப்பட்டவர்களின் பட்டியலில் அடங்குவர்.